Hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து கார்டன் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் ஒர்க்கு இருக்குது. ஸோ அதை ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஒர்க்கு கிளம்பணும். இங்கே பாருங்களேன், என்னோடய கிரிகிரி எவ்வளோ மொட்டுக்கள், எவ்வளோ பூக்கள். இதெல்லாம் வந்து பூக்களை கட் பண்ண பிளேஸுங்க. இங்கே பாருங்கள், அடுத்தடுத்து வந்து எப்படி துளிர்கள் வந்து அரும்பி நிற்குது அப்படின்ட்டு. அடுத்து இதெல்லாம் பறிக்க வேண்டிய பூக்கள். அடுத்து பாருங்கள், மொட்டுக்கள் எப்படி நிறைய பஞ்ச் பஞ்சாக வைக்கும். அவ்வளோ ஒரு சூப்பர் வெரைட்டி. உங்களுக்கு நிறைய பூக்கள், உங்கள் வீடு அழகாக இருக்குன்னா கண்டிப்பாக இந்த வெரைட்டி வந்து வாங்கி வைங்க. சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நிறைய பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த செடிலாம் வந்து எங்கே கிடைச்சாலும் வாங்கிருங்க. இது வந்து மாலை கட்டுவாங்கல்ல, அந்த ரோஸ் தான். எல்லோரும் பார்த்துருப்பீங்க, மாலைகளெல்லாம் வச்சு வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ மொட்டுக்களோடு இருக்குது. இந்த ரோஸு வந்து உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாங்கி வைங்க. எனக்கு நிறைய பூக்கள் பூத்துட்டே இருக்கணும், எப்போவும் என் கார்டன் பார்க்க அழகாக இருக்கணும், பூக்கள் இருந்துகிட்டே இருக்கணும்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஏற்ற சூப்பர் வெரைட்டி. கண்டிப்பாக இதை வாங்கிருங்க. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்லேயே சில்வர் லைன்னு சொல்லுவாங்க. இந்த அடியில் ஒயிட்டாக இருக்குதா அந்த ரெட்டு, அதை விட இது வந்து நல்ல டார்க்காக இருக்கும். இதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு வந்து வித்தியாசம் தெரியும். அப்படி பஞ்சாக எவ்வளோ இப்படி கொத்தா மொட்டு வச்சுருக்கு பாருங்களேன். அடுத்து வர்ற மொட்டுக்களும் பாருங்கள், 5 மொட்டு 6 மொட்டு அப்படி தான் வைக்குது. உங்களுக்கு நிறைய பூக்கள் இருந்துகிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுற ஒருத்தங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான பிளான்ட் இதுதான். சூப்பராக பூக்கும், நிறைய பூக்கும், வாங்கி வைங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா டச் வெரைட்டி தான். என் வீட்டில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது, எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு. இதிலேருந்து ஆல்ரெடி ஒரு பெரிய பூ இருந்தது, அதை பறிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 5 மொட்டுக்கள் இருக்குது. ஒரு சூப்பர் வெரைட்டிங்க. கண்டிப்பாக நீங்கள் யாருக்காவது வந்து எனக்கு பெரிய பூவாகவும் பூக்கணும், நிறைய பூவும் பூக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை வாங்கி வைங்க. அப்புறம் என்னோடய பியூட்டி மிட் நைட் ப்ளூ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அப்படி ஒன்று போல் 3 பூக்கள் பூத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்காங்க. இதுவும் வந்து உங்களுக்கு வேணால் வாங்கி வைக்கலாம். அழகாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். என்னோடய பலூன் ரோஸு எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கா? நிறைய பஞ்ச் பஞ்சாக பூக்கிற வெரைட்டி இப்போ என்கிட்ட அவைலபிள் இருக்குது. அன்றைக்கி ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட வந்து பிளான்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணாங்க. பட் ஆனால் வந்து நான் அவங்களுக்கு சரியாக ரிப்ளை பண்ணல, சாரி சிஸ்டர். எனக்கு வந்து ஈவினிங் நைட் ஒரு 8 o'clock அந்த டைம் தான் நான் வந்து ஃப்ரீயாக இருப்பேன். அது வரைக்கும் ரொம்ப பிஸியாக இருப்பேன். சாரி சிஸ்டர், மன்னிச்சிருங்க.
இன்றைக்கான ஒர்க் என்னென்னா, ஒரு பிளான்ட்டை வந்து இதில் வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறேன், ரீபாட்டிங் பண்ண போகிறேன். ரீபாட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். சின்னதாக கட்டிங் எடுத்து தான் வச்சு வளர்த்தேன், நல்லா க்ரோத் இருக்குது. இதை எடுத்து அந்த இதில் வைக்க போகிறேன். ஹோலில் இந்த மாதிரி கற்களை போட்டாச்சு. கற்களை போட்டதுக்கப்புறம் தான் வந்து செடி வைக்கணும், இல்லைனா வந்து ட்ரைனேஜ் ஆகாமல் செடியே வேஸ்ட்டாக போயிடும். பாட்டிங் மிக்ஸ் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை தான் வந்து இன்றைக்கி நான் செடிக்கு வந்து கொடுக்க போகிறோம். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், இதுதான் கொடுக்க போகிறோம். அவ்வளோதான், பாட்டிங் மிக்ஸ் வந்து நல்லா இது பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து தண்ணி மட்டும் கொடுத்துட்டு நம்ம கிளம்பலாம். புதுசாக வைக்கிற எந்த பிளான்ட்டுக்கும் ரொம்ப தண்ணி கொடுக்க வேண்டாம், அதனால ஓரளவுக்கு மீடியமாக கொடுத்துட்டு நம்ம அப்புறம் கிளம்பிடலாம். ஓகே, thanks for வாட்சிங், பாய்.